குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையாகிய அன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனையும் கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள், இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய கிரக நிலைகள், மற்ற விவரங்கள் எல்லாமே பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய திதி திரையோதசி திதி காலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய கரணம் வணிசை கரணம் காலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் பிராமியம் நாமயோகம் இரவு பத்து மணி பதினாறு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் ஞாயிற்றுக்கிழமையாக இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரையும், மதியம் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் புதன் குரு, புதன் வக்ரமாக, கன்னி ராசியில் கேது பகவான், கும்பராசியில் செவ்வாய் சனி சந்திரன், மீன ராசியில் சுக்கிரன் ராகு சூரியன் இணைவு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நாள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு செலவுகள், அலைச்சல் அப்படிங்கிறது கட்டாயம் வரக்கூடிய ஒரு சூழல். அதை உங்களுடைய புத்திசாலித்தனத்தை சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகள் காட்டப்படுது. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலதிகாரிகள் மற்றும் தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு முழு ஆதரவு தரக்கூடிய ஒரு சூழல். தெய்வ அனுகிரகம் அதிகரிக்கும். தான தர்ம சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்தா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா மறைமுக எதிர்ப்புகளால் சில தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் உண்டு. ஸோ அதை கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. தேவையற்ற அலைச்சலும் செலவுகளும் உறுதியாக வரும். எதெல்லாம் லாபம், எதெல்லாம் நம்மளுக்கு நல்ல லாபத்தை தருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்து செய்தாலும் லாபம் நினச்ச விஷயம் உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சலையும் செலவுகளையும் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இன்றைய நாள் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. வாழ்க்கை துணை, அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல புரிதலும் நல்ல அந்யோன்யம் உருவாகக்கூடிய ஒரு சூழல். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய எந்த விதமான முடிவுகளாக இருந்தாலும் எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு வெற்றி உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, எதிர்ப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் சொல்கிறது. ஆனால் உங்களுடைய செயல்பாடு எதிர்ப்புகளையும் நண்பராக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பில் போய் முடியுது அப்படிங்கிறது சொல்கிறோம். உங்களுடைய அதிகாரத்தை செல்வாக்க ரொம்ப சரியாக பயன்படுத்தி எங்கே அதை காட்டணுமோ அதை சரியான இடத்துல பயன்படுத்தி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, ஏதோ ஒரு வகையில் எப்போ ஒரு நாள் ஒரு மறைமுகமான நபரால் தடைப்பட்ட காரியங்கள், செய்யவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு உங்களுடைய திட்டத்தாலும் உங்களுடைய அனுபவத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக நடந்தேறும். தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அத்தனைக்கும் காரணம் உங்களுடைய திட்டமும் உங்களுடைய புத்திசாலித்தனம் தான். அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை இன்னைக்கு நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அப்படி ஒரு அற்புதமான வேலை இன்றைய நாள் நீங்கள் செய்ய போகிறீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய திறமை, உங்களுடைய ஒழுக்கம் மற்றவர்களால் சோதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் என்னதான் நல்லது செஞ்சாலும் இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் குத்தம் சொல்லிடுவாங்க. அதுக்காக எமோஷன் ஆனீங்கன்னா தேவையில்லாத மன அழுத்தம் தான் அது உங்களுக்கு வந்து சேரும். யார் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அந்த நாலு பேருன்னு சொல்கிறாங்களே, இந்த நாலு பேர் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம வேலை என்ன, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா போதுமானது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லுங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் மீண்டும் உருவாவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும், அதுக்குண்டான எல்லா விதமான முயற்சிகளும் செய்வீங்க. எதிர்பாராத நேரத்தில் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது நபரினுடைய கருத்தை குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ரெண்டு பேர்த்துக்குள்ள பேசாமல் இருக்கிற வரைக்கும் நன்மை தான். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார முன்னேற்றம், அதாவது காசு பண வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை சொல்லுது. உங்களை விட்டு கெட்ட நபர்கள் விலகி போகிறதும் நல்ல நபர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு பொருளாதார ரீதியாக எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. அதுக்குண்டான தெம்பு தைரியம் இன்னைக்கு உண்டு. ஆனால் குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சலசலப்புகள் வரும், உறவுகளுக்குள்ளே தேவையில்லாத சலசலப்புகள் வரும். என்ன காரணம்னா உங்கள் மனசில் பட்ட விஷயங்களை அப்படியே வெளியில் சொல்கிறதுனால அது கேட்குறவங்களுக்கு அது தவறான ஒரு புரிதலாக போயிடுது. நீங்கள் மனசில் என்னமோ நல்ல விஷயம் தான் நினைக்கிறீங்க, அது கேட்குறவங்களுக்கு தவறாக போயிடுது. அதனால் சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய ஒரு சூழல். குழந்தைகளுடைய உடல்நலம் அக்கறை வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா தனுர் ராசி. இன்னைக்கு உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகளை சொல்கிறது. குழந்தைக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழல். குழந்தைக்கு அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் நம்மளுக்கு எதெல்லாம் சந்தோஷம் தருதோ, நம்மளுக்கு எதெல்லாம் நிம்மதி தருதோ, எதெல்லாம் பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட்டில் நம்மளை வச்சுக்குதோ அதுக்குண்டான விஷயங்கள்ல அதிக முக்கியத்துவம் தருவீங்க. அதை நோக்கி இன்னைக்கு பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். அதனால் இன்றைக்கி என்னென்னா சின்ன சின்ன விஷயங்கள், அந்த கேம்லிங் போகிறது, ஷேர் மார்க்கெட் போகிறது, அதே போல் வந்து சூதாட்டம், பெட்டிங் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போயிடுவீங்க. அதனால் பொருளாதார இழப்பு வருமானம் எண்பது சதவீதம் இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழல். அவர்கள் உறவுகள்னால இன்னைக்கு அலைச்சலும் செலவுகளும் உண்டு, இது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே போல் சகோதரத்துக்கு, உங்களுடைய சகோதரத்துக்கு உங்களால் இயன்ற பண உதவி செய்யக்கூடிய ஒரு சூழல். வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்களில் சின்ன சின்ன அலைச்சல்கள் வரக்கூடிய ஒரு சூழல். அது வண்டி வண்டி வாகனத்துக்கு செலவு செய்கிறது, அது ஏதாவது மராமத்து பணிகள் செய்கிறது, வீட்டில் ஏதாவது புதுசாக ஒரு பொருளை வாங்கி போடுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை சொல்லுது. உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க அப்படிங்கிறத சொல்லிடலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இரண்டு, அதி அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, அதிர்ஷ்ட எண் இரண்டு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா உங்களுடைய பேச்சில் அதிகப்படியான கலைநயம் தென்படக்கூடிய ஒரு சூழல். படைப்பு தொழிலில் இருக்கிறவங்க, நடிப்பு தொழிலில் இருக்கிறவங்க, இயலிசை நாடக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. எல்லாமே உங்களுடைய முயற்சி தான், எல்லாமே சுய முயற்சி தான். முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத மனசார உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெற்றி பாதைக்கு உண்டான வழியாக அது மாறும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. காரிய வெற்றி உண்டாகும் முயற்சியின் பேரில். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக மீன ராசி. மீன ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க மதிப்பு கொடுப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் சற்று குறைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள். கையில் காசு பணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை செய்வீங்க. பேசியே உங்களுடைய காரியங்களை சாதிச்சிட்டீங்க அப்படிங்கிற மன திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்போது பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால் என்ன? உங்களுடைய லக்னத்திலிருந்து மூணாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் சிறந்த நடிகர்கள், நடிப்புக்குண்டான அத்தனை விதமான தகுதிகளும் உண்டு. நல்ல பொறுப்பான குணம் படைத்த வாழ்க்கை துணை அமையும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல பொறுப்பான குணமான வாழ்க்கை துணை அமையும். இவங்க அப்பா இந்த மூணாம் இடத்துல சனி இருந்ததுன்னா இவங்களுடைய அப்பாவுக்கும் கஷ்டம், இவங்களுடைய குழந்தைகளுக்கும் கொஞ்சம் முன்னேற்றத்தில் கஷ்டம் உண்டாகும். லாபத்தில் க சிரமம் இருக்கும். நல்ல லாபத்தை அடையிறது ரொம்ப கஷ்டப்படணும் இவங்களுடைய குழந்தைகளும். ஆனால் இவர் மட்டும் ராஜா மாதிரி இருப்பார். இவருடைய கடின உழைப்பு, எதற்கும் தளராத மனம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், என்னடா செஞ்சிருவேன், என்ன வேணால் நடக்கட்டும் அப்படிங்கிற அந்த மன உறுதி, கடினமான மனம், அது வந்து இவங்ககிட்ட இருக்கும். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள். மூணாம் இடத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது, உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்வது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இதில் இத்தனை விஷயங்கள் இருக்குது. அதாவது இவங்களுடைய தந்தை வர்க்கமும் தந்தைக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் அந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்க மாட்டாங்க. இவங்க இதுக்கு இவருக்கு அப்புறம் இவங்களுடைய குழந்தை குழந்தைகளும் அந்த அளவுக்கு டெவலப் ஆவாங்களா அப்படிங்கிறது அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்து மாறி போயிடும். ஆனால் இவர் எல்லாத்த விட இவர் டெவலப் ஆகி நிற்பார். இவர் இவங்க குடும்பத்தில் ஒரு முக்கியமான நபராக மாறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அந்த சனி அப்படி ஒரு வேலையை செய்யுது. இந்த தசாபுத்தி அந்த டைமில் வந்துடுச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். நாளைக்கு ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்போட சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.